கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாட சாமி, சுடலமாட சாமியும் நான் தான், பூசாரி நீதான், சூடையேத்தி காமி. கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாட சாமி, சுடலமாட சாமியும் நான் தான், பூசாரி நீதான், சூட கொட்ட வேணும் மேளம், கைய கட்ட வேணும் யாரோ, அஞ்சி நிக்கும் ஓரோ, அருள் வாக்கு சொல்லும் நேரம். கோட்டைய விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாட சாமி, சுடலமாட சாமியும் நான் தான், பூசாரி நீதான், சூடையத்தி காமி.
நவ்வு நவ்வுறா. ஐயோ, பயமுறுத்துறான்டா, சிரிச்சே பயமுறுத்துறேன். ஆ? ஆ, சூப்பர்ரா தம்பி. ஆ, உட்காருங்க உட்காருங்க. பூரா பேருங்களா, பூரா யங்ஸ்டர்ஸில் சேருங்க.
மொத்தமா கொடு. கொடுங்க.
ஆ ஆ, ஆஹா, ஆளாளுக்கு ரூபா கொடுங்கடா.
நீ கொடு, நீ கொடு, நீ கொடு, நீ கொடு.
எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
சொல்லு, எதுக்காக யார் கொடுக்குறா? எதுக்காக கொடுக்குறாங்க? அங்க பாத்து என்ன வேலை செய்ய? கோவில் கட்ட எவ்வளவு கொடுக்குறாங்க? 5000. Dinesh நைனா கொடுக்குறாங்களா?
இல்ல, அனுஷு நட்சத்திரா.
அனுசு நட்சத்திரா.
ஆ.
ரொம்ப சந்தோஷம்.
அவங்க
We are happy, we are happy. எல்லாருக்கும் God bless, God bless, God bless, God bless, God bless, God bless.
கேள்வி வருது. அதுக்கடுத்து ஆராய்ச்சி.
நல்லா இருக்கா? அவ்வளவுதான்.
நான் தான் லூபேஷ். நான் எங்கள் தாத்தா கோயிலுக்கு வந்து இருக்கேன். இங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குது.
அப்படி சும்மா பார்த்து சாமியை பார்த்து பேசு.
காற்றுல ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. நான் கருப்பசாமி கோயிலுக்கு வந்தேன். Thank you.
Ah, very good, very. அடுத்து நீ சொல்லு.
அவன் அல்ல சொல்லான்னு சொல்லிட்டாங்க.
ஆ சொல்லு.
ஹலோ, நான் தான் தருண். நான் இப்போ எங்கள் தாத்தா கோயிலை பற்றி பேச போகிறேன். அப்பா கோயிலை பற்றி பேச போகிறேன். முதல்லலாம் இங்கே புல்லாக இருந்துச்சு.
பாய்
அவன் நாங்கள் வெட்டி விட்டுட்டோம்.
பாய் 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 பாய்
அடுத்து செடியெலாம் வச்சிருக்கோம். அடுத்து தரையிலலாம் டைல்ஸ்லாம் போட்டோம். அடுத்து நாங்கள் கருப்பசாமி கோயிலில் ஜாலியாக இருக்கோம்.
பாய்
Thank you.
அப்பா பாய்.
ஆ நட்சத்ரா.
நானா கணேஷ்.
ஆ கணேஷ் சொல்லு. Who are you?
நாங்க எங்க
உன் பேர் என்ன?
கணேஷ்.
கணேஷ். நீ உங்கள் அம்மா பேர் என்ன? அபி அம்மா. அபியா. ஆ
நாங்கள் வந்து கருப்பு
ம்
கோவிலுக்கு வந்து கருப்பு சாமி கோவிலுக்கு வந்து
யார் கூப்பிட்டு வந்தா அவங்கள?
தினேஷ் மாமா.
தினேஷ் மாமா. உன் கூட யார் யார் வந்திருக்கா?
தருண் அண்ணா, நட்சத்ரா, ரூபேஷ் அண்ணா, அனுஷ் அண்ணா, மீராவா, சஸ்வந்த் அம்மா, அத்தை, அஞ்சு மாமா, தினேஷ் மாமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஜாலியாக இருக்கா இங்கே? ஆ இங்கேயே இருந்துக்கலாமா?
இங்கே முள்ளு முள்ளா இருக்கு, அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து முள் இருந்துதாங்க.
ஆ
அடுத்து வந்து வேலை இருந்துச்சு.
ஆ
அடுத்து செடிலாம் இருந்துச்சு.
மறுபடியும் வருவீங்களா?
வருவோம்
எப்போ வருவீங்க?
அடுத்து சந்தைக்கு.
சாட்டர்டே சண்டே வருவீங்களா?
ஆமாம்.
ஓகே பாய். நட்சத்திரா பேசு.
பாய்.
ஆ
ஹலோ, என் பேர் தான் நட்சத்ரா.
ஆ
நாங்கள் வந்து எங்கள் அப்பா கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ஆ யாரோட வந்தீங்க?
எங்கள் நைனா, அப்புறம் அபியத்தை, லட்சியாவா, வசந்தாவா, ரஞ்சினா, மின்னி, சச்சு, தருண் அண்ணா, கணேஷ், அனுஷ் அண்ணா, ரூபேஷ் பாவா, தருண் அண்ணா, பெத்தி,
ம் ஆ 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 எல்லாரோடையும் வந்தேன்.
எல்லாரும் கூட வந்தேன்.
கோயில் நல்லா இருக்கா?
ம் ம் ஆ
ஜாலியாக இருக்கா? சாமியெல்லாம் கும்பிட்டிங்களா? சாமி என்ன சொல்லுச்சு? மணி அடிக்க சொல்லுச்சா? ஆ ஜாலியாக இருந்துச்சா?
ம்
திருப்பி வருவீங்களா?
வருவோம்.
திருப்பி கோயிலுக்கு வருவீங்க?
ம் சாட்டர்டே.
எப்போ வருவீங்க? சரி, ஜாலியாக இருந்துச்சா?
ம்
தச்சு டாடா ஜிப்பு. ஹாய். அப்புறம் பை பை சொல்லு.
Bye bye எல்லாரும் சொல்றோம்.
பாய் பாய். இங்க வாங்க, இங்க வாங்க.
ம்
பொய் சொல்றீங்க. நாங்க எது வர போறோம்? We are the great great கருப்பசாமியே.
ஏ பாட்டு பாடுங்கப்பா.
நாங்க தெரியாது.
ஆ பாடு. இது என்ன சாமி?
கருப்பசாமி.
கருப்பசாமி.
ஆ
கருப்பசாமி.
கருப்பசாமி.
ஆ கையில் என்ன வச்சிருக்காரு?
அருவாள். அருவாள்.
அருவாள்.
ஆ இங்கேயா? இங்கே இது என்ன இருக்கு? பக்கத்தில் என்ன இருக்குது?
கவு.
கவு இல்லை, கவு இல்லை, டாகு.
ஆடு.
டாகா.
ஆ நாய்க்குட்டி.
நாய்க்குட்டி.
பைரவர்.
பைரவர்.
என்ன பாட்டு தெரியும்? ஏதாவது பாட்டு தெரியும்?
பைரவர்.
அபிராமி.
போட்டீங்கன்னா நான் பாடிவா.
அப்படியா? ஆ. ஆனால் 100 மாஸ்க் கழட்டு யாருன்னு தெரியல. மோமடி
ஃபர்ஸ்ட் சின்ன இங்க சாமி கும்பிடணும்டா.
யாரு இது?
இதுதான் ஃபர்ஸ்ட் கருப்புசாமி.
ஏடா அவு
பேபி கருப்பசாமி.
அதான் ஃபுல்லு அது ஏறு ஏதி அவ ஊண்டுதே.
எதுல போற போறீங்க?
இதா உங்களுக்கு அடுத்து யூடியூப்ல வரும்டா. ஆமா.
கருப்பனுக்கு ஏழை குஷியா இருக்கு. ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, ஒரே ஒரு செகண்ட் ப்ளீஸ் ப்ளீஸ்.
எல்லாரும்
ஒரே ஒரு செகண்ட்.
எல்லாரும் கோயிலுக்கு வாங்க.
எந்த கோயிலுக்கு?
கருப்பசாமி பார்க்க வாங்க.
தேங்க்யூடா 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 தேங்க்யூடா. ஏ அங்கே ஒரு கருப்பு சாமி இருக்கா பார்த்தீங்களா? அதை பாருங்க, அது என்ன செய்றாருன்னு பாருங்க அவரு.
ரோட்ல எல்லாம் குறுக்க மறுக்க ஆள் போயிட்டு இருக்காங்க, அவங்களை எல்லாம் ஒதுங்கி போக சொல்லுங்கடா. அட ஓரமா போக சொல்லுங்கடாண்ணா. டேய் பசங்களா, சைக்கிள மெதுவா தள்ளணும், என்ன தெரிஞ்சுதா? அங்க பாரு, ரோட்ல எல்லாம் குறுக்க மறுக்க ஆள் போயிட்டு இருக்காங்க, அவங்களை எல்லாம் ஒதுங்கி போக சொல்லுங்கடா. அட ஓரமா போக சொல்லுங்கடாண்ணா.
அந்திருமேடா அது. மீரா அவர் மட்டும் தான் வச்சு
நாங்க இது பண்றோம், விவசாயம்.
விவசாயம் பண்ண போறீங்களா?
வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டியை தள்ளுங்கடா. பாளையம் பண்ண பரம் சின்ன தாயி பெத்த
தம்பி இருடா, இருடா.
வெயிட் வெயிட், போகக்கூடாது.
ஏய் சப்த இருங்கண்ணா.
யாரும்
இப்போ இந்த பாருங்க, சப்த கன்னிமாரன் கோயிலில் சுற்றி தளம் போட்டதுனால இந்த எல்லா குட்டி பிள்ளை முதற்கொண்டு எல்லாருமே ரவுண்ட்ஸ் அடிக்க முடியுது, சாமி கும்பிட முடியுது. இதுக்கு முந்தி இந்த இடத்துல பூரா புதரா இருந்துச்சு. பாருங்க, வாங்கடா. எங்க அந்த சின்ன குட்டி முத குட்டி வர சொல்லு. வாங்கடா வாங்கடா, ட்ரெயின் வாங்கடா.
போ போ.
ட்ரெயின் சவுண்டு கேட்கணும்.
பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ. பூவரசம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
வாங்க, ஜாலியா இருந்துச்சா?
ஏ சொல்லாதடா.
ரயிலுக்குள்ள குயிலுடா சூ சூ மாறி குயிலுகிட்ட நெருங்கினா 2 மாசம் ஜிகிலுடா சூ சூ மாறி.
போதும்ல, போதும். சாமி கும்பிடா.
பாடும் புது ராகங்கள்
இனி நாடும் சுபகாலங்கள். பூவரசம்பு பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு. காவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.